மற்ற நாட்டை கம்பேர் பண்றப்போ ஜப்பான் ஏன் வரணும்? ஏன்னா ஜப்பான்ல ஜாப் கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஜப்பான்ல குறுகிய காலகட்டத்துக்குள்ள மாசம் 2 லட்சம் எண்ணுக்கு மேல வேலை வாங்குறது எப்படி அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜப்பான்ல வேலை வாங்குறதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. பொதுவா வந்து உங்க காலேஜ் வந்து ஒரு டாப் காலேஜா இருக்கு, இல்ல உங்க காலேஜ் வந்து ஜாப்பனீஸ் கம்பெனி கூட ஏதாவது ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களே டைரக்டா வந்து Job Hunting பண்ணி நம்மள ஜப்பான் கூட்டு வந்துருவாங்க. இது ஒரு முறையும். அப்படி இல்ல நீங்க ஜாப்பனீஸ் நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்கு ஜப்பான்ல அப்படின்னா நீங்க டைரக்டா ஜப்பான் வந்துட்டு Job Hunting பண்ணி வேலை வாங்குறது. இந்த ரெண்டு முறையும் தான் பொதுவா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை விட மிக குறுகிய காலகட்டத்துல வேலை வாங்குறதுக்கான இன்னொரு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னா ஜாப்பனீஸ் ஸ்கூல் ஜாயின் பண்ணி ஜப்பான்ல வேலை வாங்குறது. என்னப்பா தம்பி மாசம் 2 லட்சம் எனக்கு மேல வாங்கலாம், ஜாப்பனீஸ் ஸ்கூல் இப்படிலாம் சொல்றீங்க, இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தியம் தான். ஏன்னா என்னோட தம்பியை ஜப்பான்ல இப்படி கூட்டிட்டு வந்து ஜாப்பனீஸ் படிக்க வச்சு அவர் இப்ப வந்து மாசம் 2 லட்சம் எண்ணுக்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இப்ப இந்தியால இருந்து ஜப்பான் வரதுக்கு நீங்க பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க, ஜப்பான் எம்பசி போயிட்டு நான் வந்து ஜப்பான் போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து பாஸ்போர்ட்டோட சிஓஇ கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. சிஓஇ அப்படின்னா என்னன்னா சர்டிபிகேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து ஜப்பான் விசா பத்தி சொல்லியிருந்தோம். நீங்க அதுல பாத்தீங்கன்னா கூட ஏஜென்ட் எதுவுமே வேண்டியதில்ல ஜப்பான் விசா வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் ஜப்பான் விசாவுக்கு ப்ராசஸிங் ஃபீ கூட வெறும் 500 ரூபாய் தான் வரும். 500 ரூபாய் இல்லாட்டி 550 ரூபாயில நம்ம ஜாப்பனீஸ் விசா வாங்கிடலாம். அதனால பாஸ்போர்ட்டும் சிஓயும் எடுத்துட்டு போனீங்கன்னா கொடுத்துருவாங்க. இந்த சிஓஏ எப்படி வாங்குறது அப்படின்னா நீங்க இந்தியால இருந்து இப்ப ஜப்பான்ல நிறைய Japanese language ஸ்கூல்ஸ் இருக்கு. இதுல ஒரு ஸ்கூலுக்கு முதல்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம ஜப்பான்ல இருக்க ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்ம சிஸ்டமோ மொபைல் எடுத்து ஜியோ சிம்மோ நெட்டோ வச்சிருக்கீங்க அப்படின்னா போட்டு பாருங்க, ஜாப்பனீஸ் ஸ்கூல் இன் ஜப்பான் அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல் வரும். அதுல நீங்க எந்த ஏரியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இப்போ டோக்கியோல இருந்து படிக்கணுமா, நகோயால இருந்து படிக்கணுமா, ஒசாக்கால இருந்து படிக்கணுமா, ஹிரோஷிமால இருந்து படிக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிட்டு அந்த ஸ்கூலுக்கு முதல்ல இமெயில் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி இந்தியால நான் இது படிச்சிருக்கேன், நான் வந்து இப்போ உங்க ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜருங்கிறத சொல்லுவாங்க. பொதுவாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. டிப்ளமோவோ இல்லை ஆர்ட்ஸோ இல்லை இன்ஜினியரிங்கோ வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அட்வான்டேஜ். ஏன்னா வந்து ஒரு டிகிரியோட ஜப்பான் வந்து ஜாப்பனீஸ் படிச்சுட்டு வேலை தேடும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். 12th மாணவர்களும் வந்து படிச்சுட்டு வேலை தேடலாம். ஆனால் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா நான் 12th மட்டும் தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது வந்து கம்பெனிஸ் யாருமே அவ்வளோவா வேலை கொடுக்க மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க்கிங் ஏரியாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் ஒரு டிகிரியோட இப்போ வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஸ்கூலில் ஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரி இமெயில் பண்ணுங்க, நான் வந்து இந்தியாவில் இருக்கேன், எப்போ வரலாம், என்னென்ன ஸ்கூல் ப்ரொஃபஸர், எப்போ ஸ்கூலில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க லிஸ்ட் ஆஃப் டைமிங் எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நான் என் தம்பிக்கு அப்ளை பண்ணும்போது அவங்க வந்து அக்டோபர் மாதம் நீங்கள் என்ரோல் ஆகிற மாதிரி இருக்கும், அடுத்த வருஷம் அக்டோபர் வரலும் 1 இயர் ஸ்கூல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னென்ன ப்ரொசீஜர்லாம் சொன்னாங்க. இந்த ப்ரொசீஜர்லாம் படிச்சு பார்த்து உங்களுக்கு ஓகே இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு ப்ரொசீட் பண்ணலாம். அவங்க அடுத்த ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணும்போது உங்கள்கிட்ட போதுமான அளவு இன்கம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கூல் ஃபீயும் கட்டணும், மாதம் மாதம் ஜப்பானில் வந்து வாழ்கிறதுக்கான பணத்தையும் எப்படி நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க, ஒரு கேரண்டியாக இருக்காங்களா, உங்கள் அப்பா அம்மா வந்து இவ்வளோ உங்களால் அனுப்ப முடியுமா அப்படிங்கிறது வந்து அவங்க ரொம்ப செக் பண்ணுவாங்க.
இப்போ வந்து ஸ்கூல் ஃபீயை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பெரிய ஏரியாவோட ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ஸ்கூல்லாம் கொஞ்சம் ஸ்கூல் ஃபீ ஹையாக இருக்கும். இப்போ டோக்கியோனா ரொம்ப அதிகமாக இருக்கும், நகோயானா டோக்கியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஹிரோஷிமானா நகோயாவோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பொதுவாக ஸ்கூல் ஃபீ வந்து 7 லட்சம் எண்லேருந்து 10 லட்சம் எண் வரல போகும் ஒரு வருஷத்துக்கான இதை சொல்கிறேன் நான். இப்போ 7 லட்சம்னா நம்ம ஊர் காசுக்கு மாற்றணும் அப்படின்னா ஒரு எண்ணுங்கிறது வந்து 66 பைசா. நீங்கள் 7 லட்சம் இன்ட்டு 0.66ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கே ஆன்சர் தெரிஞ்சிடும். இந்தியன் எல்லாரும் நல்லா கால்குலேஷன் போடுவாங்கன்னு ஜாப்பனீஸ் நம்புகிறாங்க. அதனால கால்குலேஷனை பற்றியெல்லாம் நம்ம உள்ளே போக வேண்டியதில்லை. இப்போ வந்து தோராயமாக ஒரு ஜாப்பனீஸ் ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கு 8 லட்சம் எண் வேணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி ஃபீஸ் பே பண்ண போகிறீங்க எல்லாத்தையும் அந்த ஸ்கூலில் இருக்கவங்களுக்கு இமெயிலே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் பே பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் இப்போ சிஓஇ அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஸ்கூல் ஃபீயை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே அவங்க சிஓஇ அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த சிஓஇயும் பாஸ்போர்ட்டையும் எடுத்துகிட்டு ஜாப்பனீஸ் எம்பசி போனீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டி 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு ஜாப்பனீஸ் விசா கொடுத்துருவாங்க. அடுத்து என்ன, இந்தியாவிலேருந்து அப்படி ஜப்பான் பறந்து வந்துட வேண்டியதான். ஜப்பான் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்லேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டே பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால ஸ்கூலில் இருக்க ஹாஸ்டலோ இல்லை அவங்களே ஹாஸ்டல் அரேஞ்ச் பண்ண சொன்னீங்கன்னா அதே அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஃப்ரீயாக தான் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஹாஸ்டல் ஃபீ மட்டும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அவங்க கார்டியனாக இருந்து எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவாங்க. பொதுவாக எல்லா ஜாப்பனீஸ் ஸ்கூலுமே இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால வந்து இந்த ஹெல்ப் எல்லாமே பண்ணிடுவாங்க ஜாப்பனீஸ் ஸ்கூலில். உங்களுக்கு ஸ்கூல் கூட்டு போகிறது, முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் கூட்டு போகிறது, எல்லா வேலையுமே ஜாப்பனீஸ் ஸ்கூலே பண்ணி தருவாங்க. இனிஷியல் பணம் ரெடி பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே அந்த ஜாப்பனீஸ் ஸ்கூல்லே பார்த்துக்கலாம். நீங்கள் ஜாப்பனீஸே தெரியாமல் இப்போ நீங்கள் ஜப்பான் வந்துட்டீங்க. மொதல் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 80,000 எண்ணெய் ஆகும்னு வச்சுக்கோங்க செலவு பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கான காசு. ஏன்னா வாடகை, நம்ம சாப்பிட்றது, போயிட்டு வர்றது, ஸ்கூலுக்கு வர்றது, இதெல்லாம் சேர்த்து ஒரு தோராயமாக 80,000 எண்ணெய் ஆகும். இந்த பணத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ளைட் டிக்கெட்டுக்கான பணத்தையும் நீங்கள் தான் போடுற மாதிரி இருக்கும். இது அளவு மட்டும் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும். மொதல் ஒரு மாதம் நீங்கள் ஜாப்பனீஸில் எதுவுமே தெரியாது, ஆனாவனா கூட தெரியாமல் தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னாலும் மொதல் ஒரு மாதம் அவங்க சொல்லித்தரதை வச்சு உங்களுக்கு ஆனாவனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு என் பேர் இதான்ப்பா, நான் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு வந்திருப்பீங்க நீங்கள் ஒரு மாதம் ஆனோன்மே. இந்த ஜாப்பனீஸ் லெவலை வச்சுக்கிட்டு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்க பார்ட் டைம் ஜாப்பை தேடி பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்ஸ் நிறையா இருக்கும். இந்தியன் ரெஸ்டாரண்ட், நேபாளி ரெஸ்டாரண்ட், இங்கெல்லாம் போனீங்கன்னா ஜாப்பனீஸ் பேசாட்டியுமே அவங்க பார்ட் டைம் ஜாப் கொடுப்பாங்க. அதனால அந்த பார்ட் டைம் ஜாப்ல வந்து வர்ற காசுலேயே நம்ம அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சிடலாம். முதல் ஒரு மாதம் ரொம்ப நம்மளோட ஓன் மணியில் வாழ்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாதத்துலேருந்து பார்ட் டைம் ஜாப் பிடிச்சிட்டு ரெண்டாவது மாதம் வர்றது எப்படின்னா பார்ட் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 28 மணி நேரம் ஒர்க் பண்ண அலோவ் பண்ணுவாங்க ஒரு வாரத்துக்கு. ஒரு மாதத்துக்கு நீங்கள் 4 வாரங்கிற கணக்கில் வச்சுட்டு நீங்கள் 28 28 ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஒரு வாரத்துக்கு 28 மணி நேரம் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 20 மணி நேரம் வேலை பார்க்குறவங்கிற கணக்கில் வச்சுக்கோங்க. 80 மணி நேரம் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 எண்ணு நீங்கள் பார்ட் டைமில் வாங்கினாலும் 80,000 எண்ணு வந்துடும். அதனால ரெண்டாவது மாதத்துக்கு வாழ்றதுக்கான காசை வந்து நீங்கள் பார்ட் டைம்லேருந்து எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் மந்த்து ஆனாவனா படிச்சிருப்பீங்க, அடுத்து வந்து கொஞ்சம் பேசிக், மூணாவது மந்த், நாலாவது மந்த், 6 மாதம் வரும்போது ஓரளவுக்கு உங்களால் ஜாப்பனீஸில் இங்கே இருக்கவங்க கூட கம்யூனிகேஷன் பண்ணுற அளவுக்கு வந்திருப்பீங்க. 6 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கலாம். பேச ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னா ஜப்பானில் ஜாப் ஹண்டிங்க்கு என்ன மிக முக்கியமான தேவை அப்படின்னா என்ட்ரி ஷீட், ES அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ES வந்து நீங்கள் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த ES வந்து ஜாப்பனீஸ் தான் எழுதணும். ES அப்படின்னா நம்ம ஊரில் ரெசியூமே மாதிரி தான். நம்மளோட மொத்த ஹிஸ்ட்ரியை நம்ம ஒரு 2 பேஜ் எடுத்துகிட்டு கம்பெனி கம்பெனியாக போவோம்ல, அதே தான் ஜப்பானில் வந்து ESன்னு சொல்லி என்ட்ரி ஷீட் எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பாங்க. இந்த என்ட்ரி ஷீட் வந்து ஜாப்பனீஸில் தான் எழுதியிருக்கணும். இங்கிலீஷில் எழுதியிருந்தால் அவ்வளோவா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். அதனால் ஜாப்பனீஸில் தான் எழுதியிருக்கணும். இந்த ஜாப்பனீஸ் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ எழுதி பாருங்கள். என்ட்ரி ஷீட்டை எழுதிட்டு உங்கள் ஜாப்பனீஸ் ஸ்கூலில் போய் கொடுங்க. எனக்கு நான் இந்த மாதிரி என்ட்ரி ஷீட் எழுதியிருக்கேன், இது எனக்கு ஜாப்பனீஸை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களே அதை ஜாப்பனீஸை மாற்றி தருவாங்க. 6-7 மாதத்துக்கு அப்புறம் உங்கள் கையில் என்ட்ரி ஷீட் இருக்கும். இப்போ இந்த என்ட்ரி ஷீட்டை எடுத்துகிட்டு ஜப்பானில் நிறைய ஜாப் ஹண்டிங் வெப்சைட்ஸ் இருக்குது. டாப்பாக பார்த்தீங்கன்னா மைநம்பி, ரிக்குநபி, ரியூகட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்லாம் அதிக அளவு ஜாப் ஹண்டிங் ஆஃபர்ஸ் இருக்கும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரீசர்ச் பண்ணி உங்கள் என்ட்ரி ஷீட் அப்லோட் பண்ணிட்டீங்க, நான் வந்து இந்த வருஷம் BE முடிச்சிருக்கேன், இந்த இந்த ஸ்கில்ஸ் இருக்கு என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க டெய்லி இமெயில் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து டோக்கியோவில் இந்த டொயோட்டா கம்பெனி ஜாப் ஹண்டிங் வச்சுருக்காங்க, இன்றைக்கி வந்து ஒசாக்காவில் மிட்சுபிஷி கம்பெனி ஜாப் ஹண்டிங் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி நிறையா கம்பெனி சொல்லுவாங்க. எந்த கம்பெனி உங்களுக்கு ஓகேயோ இல்லை எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கு அப்ளை பண்ணி போய் ஜாப் ஹண்டிங் ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அவங்க நிறையா ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. Interview 1, interview 2, technical interview, HR interview, இந்த மாதிரி நிறையா இருக்கும். இந்த இன்டர்வியூ 1, இன்டர்வியூ 2 எல்லாம் இந்த மோரார்லெஸ் இந்த ஆன்லைன் எக்ஸாமு இல்லை சிம்பிள் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே பேசிக் ஜாப்பனீஸ் தெரிஞ்சாலே போதும். உங்களோட இதை நீங்கள் செல்ஃப் இன்ட்ரோ மட்டும் ஜாப்பனீஸை கொடுக்க அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூலாம் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஜாப் ஹண்டிங் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 8லேருந்து 10ஆம் மாதம் வரும்போது உங்கள்கிட்ட வந்து ஒரு கம்பெனி ஆஃபர் இருக்கும். 10ஆம் மாதம் கம்பெனி ஆஃபர் இருக்கும். நீங்கள் 1 இயர் ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த 2 மாதம் ஸ்கூல் போகிறதுனால போகலாம். அப்படி இல்லை இதுலேருந்தே நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னா வேலைக்கு மாறிடலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 1 இயருக்குள்ளே ஜப்பானில் இருக்க எந்த கம்பெனிக்குள்ளே வேணாலும் போயிடலாம். இந்த மாதிரி படிக்கிறதுக்கு என்ன அட்வான்டேஜ் அதிகம் அப்படின்னா ஜப்பானில் இருக்க ஸ்டூடெண்ட் லைஃபும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜாப்பனீஸோட கம்பெனி லைஃபும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டூடெண்ட்னா எப்படி இருப்பாங்க, என்னென்ன ப்ரொசீஜரில் போயிருப்பாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். கம்பெனி வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், இது எல்லாமே ப்ளஸ் ஜப்பானோட பார்ட் டைம் அனுபவமும் உங்களுக்கு இருக்கும். இந்தியாவில் ஒருத்தன் வேலை தேடி வர்றான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாப்பனீஸோட கல்ச்சர் எதுவுமே தெரிஞ்சுக்காது. ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்கும், காலேஜ் லைஃப் எப்படி இருக்கும், பார்ட் டைம் லைஃப் எப்படி இருக்கும், எதுவுமே தெரியாது. டேரெக்டாக எம்ப்ளாயி வந்துருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஜப்பானில் கொஞ்சம் பணம் செலவு பண்ணி படிச்சுட்டு இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா நிறையா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மற்ற எல்லாரையும் விட. இந்த ஜாப்பனீஸ் ஸ்கூல் ஜாயின் பண்ணும்போது ஸ்கூலில் கேட்பாங்க, நீங்கள் எவ்வளோ வருஷம் படிக்க போறீங்க? இப்போ 1 இயர் படிக்கலாம், 1.5 இயர்ஸ் படிக்கலாம், 2 இயர்ஸ் படிக்கலாம். இந்த மாதிரி டியூரேஷன் நிறையா இருக்கும். டியூரேஷன் கம்மியாக நம்மளுக்கு ஃபீஸோட வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். 1 இயர் டியூரேஷன் நீங்கள் படிக்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா 1 இயர் டியூரேஷன் எடுத்துகிட்டு நீங்கள் 6-7 மாதத்தில் படிச்சுட்டு வேலை வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ வந்து என்னோட தம்பியை கூட்டிகிட்டு வரும்போது அவருக்கு வந்து நகையால இருக்க ஒரு ஜாப்பனீஸ் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு அவர் வந்து 1 இயர் வந்து ஜாப்பனீஸ் ஃபுல்லாக படித்தார். ஃபுல் டைம் ஸ்கூலாகவே படிக்க வச்சு 1 இயர் முடியும் போது வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டில் லெவல் 3 வந்து பாஸ் பண்ணிட்டாரு. 1 இயர் முடிக்கும் போதே வந்து அவர் மிட்சுபிஷி கம்பெனியில் வேலையும் வாங்கியிருந்தார். அதனால இந்த முறையில் வந்து வேலை வாங்க முடியாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். எதுவுமே முடியாத காரியம் கிடையாது. நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா எல்லாமே சாத்தியம் தான். ஏன்னா நம்மள மாதிரி நம்ம கிராமத்துலேருந்து நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் இங்கே வந்து படித்து வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னா எல்லாராலையும் வர முடியும். ஒரு டிகிரி வச்சுருக்கீங்கன்னா ஓகே, ப்ளஸ் நீங்கள் working experience 1 year or 2 year நம்ம ஊரில் என்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஓகே, அதுவும் வந்து உங்களுக்கு ஜாப் தேடும்போது ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப நல்லது. இது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த சிஓஇ வாங்குறப்ப நம்ம இந்த ஸ்கூலில் கேட்பாங்க, நீங்கள் ஏன் ஜப்பான் வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஜப்பானில் வந்து ஜாப்பனீஸ் படிச்சுட்டு வேலை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அப்ளிகேஷன் போட்டோம்னா அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டி இருக்குது. அதனால நீங்கள் அப்ளிகேஷன் எழுதும் போதே நான் வந்து ஜப்பானில் வந்து ஜாப்பனீஸ் படிச்சுட்டு ஜப்பானில் இருக்க ஒரு டாப் யூனிவர்சிட்டியில் போய் படித்து அதுக்கப்புறம் நான் ஜப்பானில் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக எழுதுங்க. எழுதி அனுப்புனீங்க அப்படின்னா சிஓஏ படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பையன் வந்து உண்மையாலுமே ஜப்பானை வந்து படிச்சுட்டு கல்ச்சர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காலேஜும் போய் படிக்கணும், அதுக்கப்புறம் ஜப்பானில் வேலை பார்க்கணும், இவனுக்கு வந்து ஜப்பான் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி விசா வந்து ஓகே பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். நிறைய பேர் வந்து நான் ஜப்பானில் ஜாப்பனீஸ் படிச்சுட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு அப்ளை பண்ணுவாங்க. அந்த விசாக்கெல்லாம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. நான் வந்து ஸ்கூல் என் தம்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த ஸ்கூலில் போயிட்டு இதுவரையிலும் என்னென்ன பாசிபிலிட்டியில் விசாஸ் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் கேட்டேன். அவங்க என்னென்ன பாசிபிலிட்டி கொடுத்தாங்களோ அது எல்லாத்துலேயுமே மோரார்லெஸ் வந்து எல்லாருமே நான் ஜப்பானில் வந்து படிச்சுட்டு 1 இயருக்குள்ளே வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணாமல் கரெக்டாக வந்து நான் வந்து படிச்சுட்டு ஸ்கூலில் போய் படிப்பேன், ஜாப்பனீஸ் யூனிவர்சிட்டிலையும் படிப்பேன், படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து ஜப்பானில் போய் வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்படி சொல்கிறது ரொம்ப நல்லது. முயன்றால் முடியாது எதுவுமே கிடையாது. Nothing is impossible if you have willing to do it. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் பத்தல வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.